இப்பொழுது இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் காது. காது ஒரு காதை தவிர மற்ற காதுகள் இருந்தால் சொல்லுங்க.
மன்னிப்பு மன்னிப்போட வாணி, நான் ஒன்றும் செய்ய இல்லை. என்னுடைய அந்த இல்ல நோண்டையில வாணி, லேப்டாப்ல சார்ஜ் இல்லாம போயிட்டுது.
மன்னிப்பில்லை, நீங்கள் நோண்டி கொண்டிருக்கிறீங்க, அவ்வளோதான்.
என்னோட ஐபோன்ல எடுத்தேன். அதுக்கு ஐபோன் அது என்னவோ போயிட்டேன்.
ஆ, அது அங்கே போய் வந்துட்டுது. சரி, வேற ஒன்றும் வராமல் விட்டா சரியா?
ஆமா ஆமா வாணி, நான் அதுதான் பிரச்சனை. நான் ஐபோனை லேப்டாப் ஆஃப் பண்ணிட்டு ஐபோன்ல வந்திருக்கிறேன் இப்ப.
சரி
மன்னிப்போடு நல்லா தெரிகிறேன் தானே? ம்.
சரி, இருங்க. நீங்கள் மற்ற பக்கம் வச்சா சரி, நீள்பாட்டில் நிற்கிறீங்க.
மற்ற பக்கத்துக்கு அது வருகிறது இல்லை எனக்கு. என்னன்னு தெரியல எனக்கு. மற்ற பக்கத்துக்கு வச்சு அது வருகிறது இல்லை.
வரும் ஏதோ ஒன்றை கிளிக் பண்ணணும்னு மட்டும் சொல்லார்கள், எனக்கு ஞாபகம் இல்லை.
அப்படியா? இப்படி இல்லை, அதுதானே என்னவோ நானும் அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இது வருகிறது இல்லை. இப்ப நீங்க
ஆ சரி, அப்போ நீள்பாட்டில் வைங்க இப்போதைக்கு.
அதான் நான் வருகிறது இல்லை எனக்கு.
சரியா?
ஆமா, அனைவர் சொல்லவா?
ம்,
ஒரு சொல்ல.
பாருங்க. ஓ
ஆமா, அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறி பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். என்னுடைய பொறிச்சொல் இன்று காது. காது 1575வது காது. இது செவி, கொலை, பிடி, காது, காதுரல், காருதல், தூண்டுதல் அப்படின்னு காதுகன், கொடியவன், தூண்டுதல் என்ற சொற்களை கொண்டு இந்த காது வருகின்றது. செவி, மனிதர்கள், விலங்குகள் ஒலியை கேட்டு உணர உதவும் ஒரு உடல் உறுப்புத்தான் இந்த காது, செவி என்று சொல்வார்கள். நாங்கள் வீட்டில் பாவிக்கும் பாத்திரங்களில் பிடித்து தூக்குவதற்கு வசதியாக ரெண்டு பக்கங்களில் ரெண்டு வளையங்கள் வைத்திருப்பார்கள். அதையும் காது என்று சொல்லுகின்றார்கள்.
ஆ காது. Okay okay. ம்
காது என்று சொல்லுகிறார்கள். மற்றது ஊசி துவாரம். நாங்கள் தையல் ஊசி வச்சிருக்கிற தையல் ஊசி, மெஷின் ஊசி எல்லாம் அந்த துவாரம், அந்த துவாரத்தையும் காது என்று தான் சொல்லுகிறார்கள்.
ம் ம்
துவாரத்தையும். அப்ப ஒட்டகம் என்றும் சொல், ஒட்டகம் ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவதை விட, ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவதை விட மனிதர் இறையாட்சிக்குள் நுழைவது மிகவும் கடினம் என்று சொல்லுவாங்க. ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்திருமா, இறையாட்சிக்குள் நுழைவது கடினம் என்று இயேசுவும் தன்னுடைய ஒரு போதனையில் கூறியிருக்கின்றார். எனவே அந்த துவாரமும் காது எனப்படும். அந்த துவாரத்தையும் காது என்று சொல்லுகின்றார்கள். அதாவது கொலை செய்பவர்களை காதுகன், காதுகன் என்று சொல்லுகின்றார்கள். கொலை செய்பவர்களை, அந்த பிடிக்கின்றவர்களையும் காது காது காதுவன் என்றால் காதுவன் என்று சொல்லுகிறார்கள். காதுவன் என்று சொல்லி பிடிக்கின்றவர்களையும்.
ம் ம்
அதாவது காதுகளில் நாங்கள் விதவிதமான காதணிகளை அணிந்து கொண்டு திரிகின்றோம். ஆண்களும் கூட இப்போது காதணிகள் அணிவது பழக்கமாக கொண்டிருக்கிறதை பார்த்திருக்கின்றோம்.
ம்
இவ்வளவுதான் மணி காது இருக்கிறது.
சரி, நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓ, அந்த இதுகளையும் காதுன்னு நான் சொல்கிறது என்ன, ரெண்டு கைப்பிடியையும்.
கைப்பிடியையும் காதன் தான் தூக்கி பிடிக்கிறதையும் காதன் தான் சொல்வார்கள்.
ஓகே ஓகே, பிடி.
பிடியையும் காதன் என்று சொல்லுகிறார்கள். அதே நேரத்துல பிடியையும் கொலை செய்வதையும் பிடி என்று சொல்லுகிறார்கள்.
ஓகே.
காதுவன் என்று சொன்னீங்களா? காமுகன் என்று வருமா?
காதகன், காது காது காதுகன், காதுகன் தூணா, காதுகன் தான் அதை கொலை செய்பவன் காதுகன்.
காமுகன் என்றாலும் கொலை செய்யறன்ற அர்த்தம் இருக்கிறது. அதான் கேட்டேன்.
காமுகனும் இருக்குதா? காதுகன் மற்றது கொல்லுதலுக்கும் கொல்லுதல் தரித்தலுக்கெல்லாம் காது காதுரன் தான்
ஆமாம், காது வரும்.
காது.
வருகிறது.
சரி,
ஆமா.
நன்றி.
நன்றி.
மற்றது வாணி காதுங்க.
வணக்கம் வாணி.
ஓ தமிழ் அக்கா, அக்கா சொல்லுங்க அக்கா.
இல்லை, ஆம், நன்றி. எனக்கு வாணி இப்போது நேவி சொல்லிக்கதான் நன்றி. எல்லாவற்றையும் கேட்டது எனக்கு தெரிந்த காது இந்த சட்டிகளுக்கு ரெண்டு பிடி இரண்டைக்கு ஆட்சி சொல்லுவோம் அம்மாண்டாம்மா அந்த காதை பிடிச்சி ரக்கு பிள்ளையண்டு.
ம்.
அது மற்றது ஒற்றை கன்னத்துல அடிச்சு பார்த்தா காதுக்குள்ளால ஒரு கிஸ் என்ற சத்தம் வரும்.
காது செவிடு கிள்ளிய அடிச்சு போடுறது.
நன்றி, வணக்கம்.
செவிய பிடிச்சு முறுக்குவார்கள் என்ன?
முட்டை பொத்தி அடிப்பரடு சொல்லுவாரு.
ஆமா ஆமா, ஒற்றை காது என்ன ஒற்றை காது வெடிக்குமோ ஏதோ ஒன்று சொல்லுவாரு.
செவிய பிடிச்சு முறுக்குறது.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
காதடைப்பு.
காதும் காதும் வச்ச போல சொல்ல சொல்லி சொல்லுவார்கள் தானே சில பேர் இரகசியங்கள் சொல்லி போட்டு.
ஆமா ஆமா, இரகசியமா சொல்றது. ஆமா,
அதையும் சொல்லுவார்கள். காது
காதோடுதான் நான் பேசுவேன் பாட்டொன்று இருக்குதானே.
பாடுவேன் பேசுவேன் இல்லை.
காதோடுதான் நான் பாடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன் பாட்டு இருக்குதானே.
வேற காதுகளுக்கு என்ன இருக்குது?
காது
காது
சிலர் செவி இந்த சிவருக்கு பக்கத்துல காதை வச்சுக்கண்டு ஒட்டுக்க பாருலாம். அந்த பக்கத்து
ஆமா, அதுதான் அதுக்காகத்தான் காதும் காதும் வச்ச போல
காதை வச்சு ஒட்டு கட்டு கட்டுப்பான்னு சொல்லுவார்கள். காதுல கேட்காத மாதிரி போயிடுவார்கள் சிலர். செவி என்ன செவிடன் குதுல செவிடன் காதுல.
இல்லை, போட மாட்டார்கள். ஆனால் பக்கத்தில் இருக்கக்குள்ள நீங்கள் நாலு நேரம் கூப்பிட்டீங்கன்னா கேட்காது.
ஓ ஓ
கேட்காது.
அதையே இப்போ நீ மேலே இருந்து மேலே ரூம் வைங்களேன், அங்கே இருந்துட்டு நாங்கள் முணுமுணுத்தா அது கீழே இருக்கக்குள்ள கேட்டுருமா.
கேட்டுரும் கேட்டுரும்.
அப்போ இதெல்லாம் ஒரு உருமாப்பு தானே, ஒரு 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 பொய் தானே அது, கேட்காதாம் அது.
ம் ம்.
ஓ
பிறகு அவரை பற்றி சொன்னீங்கன்னா என்னது என்ன பற்றி சொன்னது அப்படி எல்லாம் கிடையாது.
வாரேன், நான் ரேடியோவில் கொஞ்சம் இருக்கிறேன். வா வாரேன், ரேடியோவில் இருக்கிறேன்.
சொல்லுவாங்க, செவிடன் காதுல ஊதுன சங்கு போல ஒரு பழமொழி இருக்கு. செவிடன் காதுல ஊதுன சங்கு போல சிலருக்கு நாங்க என்னத்தை சொன்னாலும் அவங்களோட காதுல ஏறாது.
ஏறாது. ஆனால் ஏறி இருப்போம், ஏறி இருப்போம்.
ஏறி இருக்கும், ஆனா கேட்கிற
சந்தர்ப்பம் வரக்குள்ள சொல்லுவோம்.
வாணி ஏறாது, ஏற வச்சா சரி.
தன்மை இல்லை.
இல்லை இல்லை, ஏறி இருக்கும். அது சந்தர்ப்பம் வரக்குள்ள நாங்கள் சொல்லுவோம், நீ சொன்ன நீ தானே.
ஆமா.
ஆனால் கேட்காம இருப்போம். ஆ, நன்றி ஜெயமலா அவர்கள்.
உம்.
வாங்க சொல்லியக்காரு கவரது.
இல்ல இல்ல, அத பாக்கும் காதுக்கு வேறு என்ன இருக்கிறது?
காது குத்துற வைபவத்தை பெருசா கொண்டாடுவார்கள் இந்து மக்கள்.
அது அது சும்மா அதுகளும்
இல்ல சொல்லுறேன், காது குத்துறது மற்றது காது குத்தும் இருந்தாங்க. காது குத்துக்கு இருந்தா வெள்ளை புடு வைப்பார்கள், வேப்பெண்ணெய் ஊத்துவார்கள் சுண்ட வச்சு.
இல்லை இல்லை, அதான் காது ஒன்றை அந்த காது ஒன்று தான்
காது குத்து.
மற்ற அந்த மிருக அந்த யானையையும் காதுன்ற இதை வச்சுதான் அந்த சொல்லுவார்கள். ஆப்பிரிக்கா யானை, ஆசியா யானையும் காது நீளம்ன்றதுக்காக.
காது வச்சு. ஓ
அகலத்துக்கு அகலத்துக்கு.
அதை வச்சுதான் கணிக்கிறது. காது இந்த காதுல அது நீளமா இருந்ததுண்டா அது இந்த நாட்டு யானை, இது இந்த நாட்டு யானைன்னு சொல்லுவாங்க. வேற காது இங்க எங்க காதும் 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 வச்ச போல சொன்னாலும் ஒன்றும் நடக்காது.
எல்லா காதும் வந்துட்டு ஆனா அந்த காதை பற்றிய சில
அடுத்த நிமிஷம் அங்கால ஓட்ட துளைச்சு கன்னம் வச்சு அது போடும்.
இங்கே யார் இப்போ அதெல்லாம் இல்லை, ஃபோனுக்குள்ளாலேயே மெசேஜ் போயிருமோ? ஜெயமலர் அவர்கள் வாங்க.
ஓ ஏமல்ல வேற என்ன காதுக்கு சொல்லுங்க பாப்போம்.
எல்லா காதும் வந்துட்டு ஆனால் அந்த காதை பற்றி மரபு சொற்கள் கொஞ்சம் கிடக்கு. காது குத்துதல், காது குளிர்தல், அந்த மரபு சொற்கள் கொஞ்சம் இருக்குது.
ஆமா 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 ஆமா.
அப்படி அந்த காதோடு சம்பந்தப்பட்டது. காது கொடுத்தல், காது கொடுத்தல்ண்டா உற்று கேட்டு கொண்டிருக்கிறது.
ஆ
வேற காதுக்கு வேற காது செய்தல்னு சொன்னால் காது வளர்த்தல்.
ஆ காது வளர்த்தல்,
ஓ காதுதல்னு சொன்னா கூறு செய்தல்.
கூறு செய்கிறதா
மற்ற காது தூர்தல்னு சொன்னால் அது காது தூர்ந்து போச்சு, ஓட்ட தூர்ந்து போச்சுன்னு சொல்லிடுறது.
ஓட்ட ஓகே.
தோந்து தூந்து போச்சு. ஆ
மற்றது இன்னொன்று இருக்கு நல்ல காது கிள்ளுதல்.
நுள்ளுறது.
காது கிள்ளுதல். மற்ற காது கிழித்தல்னு சொன்னால் பத்திரத்தை கிழிக்கிறது, ஏதாவது ஒரு முக்கியமான பத்திரத்தை கிழிக்கிறதுன்னா காது கிழித்தல்.
செவிய முறுக்குறது.
ஆ
அப்படி இந்த மரபு சொற்கள் அது காதை பற்றி அதே மாதிரி அந்த உடல் உறுப்பை வச்சு தானே மரபு சொற்கள் வாரது.
ஆ
அது காதை பற்றி இவ்வளவு கணக்கு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
சரியா, நன்றி. பஜிதா உங்கள் பக்கம் இருக்கா?
வணக்கம் வாணி.
ஆ
இந்த இதயம் காதென்று சொல்றது பாத்திரங்கள்ல சைட்ல இருக்கிற கைப்பிடிச்சு தூக்குறோம்,
அதான் சொன்னவர் இப்போ.
அதத்தான் சொன்னேன் முதல்.
அதையும் காதுன்னு சொல்றது. அடுத்தது இந்த அகலமான பாத்திரத்துக்கும் காதுன்னு சொல்றதா ஒன்று கிடக்குது, அதுக்கும் காதுன்று கிடக்குறது.
ஆ
அடுத்தது அந்த அந்த இதுக்கு தானே இந்த வேடர்கள் அந்த கண்ணி வைப்பாங்க தானே, அந்த கல்லுக்கும் காதுன்னு சொல்லப்படுறதுதான்.
ம்
அந்த அந்த அதுகளும் அந்த சொல்லாத ஒரு காதாக வந்தது.
சரியா, நன்றி நன்றி, வணக்கம்.
ஆ,
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். பொருச்சொல் நிறைவுக்கு வருகின்றது. தினக்கவி இருக்கா? நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே, பஜிதா ரெடியாங்கோ.
ஓ வாணி, நான் ஒரு கவிதை எழுதி வச்சிருக்கிறேன் வாணி.
தினக்கவி தாங்களே ரெண்டாள் சிவதர்சனி அவர்களும் இல்லை, ஜெயநாதன் அவர்களும் இல்லை.
தரவா தரவா வாணி?
ஓ
ஆமா. அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திருநடா மோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக திணைக்கவி 426. உயிரே உயிர்ப்பாய், உயிரே உயிர்ப்பாய். முட்டை உடையாமல் குஞ்சு உருவாவதில்லை, கற்கள் உடையாமல் சிற்பம் வெளியே வருவதில்லை. முட்டை உடையாமல் குஞ்சு உருவாவதில்லை, கற்கள் உடையாமல் சிற்பம் வெளி வருவதில்லை. நெல்லுடைபட்டால் அரிசியாகி உணவாகிறது, சந்தனம் அரைபட்டால் மனம் பரப்பி மனதை மயக்குகின்றது. நெல்லுடைபட்டால் அரிசியாகி உணவாகின்றது, சந்தனம் அரைபட்டால் மனம் பரப்பி மனதை மயக்குகின்றது. பட்டை தீட்டினால் வைரம் ஒளி வீசுகிறது, பட்டை தீட்டினால் வைரம் ஒளி வீசுகின்றது. உயிர் பிரிந்தால் உயிர்ப்பு உண்மையாகின்றது, உயிர் பிரிந்தால் உயிர்ப்பு உண்மையாகிறது. துன்பத்திலிருந்து விடுபட்டால் தெய்வீகமாவது மனிதம், துன்பத்திலிருந்து விடுபட்டால் தெய்வீகமாவது மனிதம். இயேசுவின் உயிர்ப்பால் நிறைவு கண்டார், கொண்ட மகிழ்வில் ஒன்றித்தார் இறையோடு பார்ப்பவர்கள். இயேசுவின் உயிர்ப்பில் நிறைவு கண்டார், கொண்ட மகிழ்வில் ஒன்றித்தார் இறையோடு பார்ப்பவர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. சிறப்பு. தட்டு கொடுப்பு தாங்கோ.
வணக்கம் மணி. நான் காலையிலிருந்தே நிகழ்ச்சிகள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். சிந்தனை தந்தவர்கள், பொருட்கள் தந்தவர்கள், இப்போது சின்னக்கவி தந்த நியூஸ் அவர்கள் உயிரே உயிர்ப்பாய் மிக அந்த நல்ல நல்ல வசன அமைப்புகள் தந்திருந்தார். எல்லோருக்கும் வாழ்த்துக்குறை. உங்கள் பணிக்கு நன்றி உரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நானும்
நன்றி.
வணக்கம்.
கவிதை சின்ன
நானும் காலையிலிருந்து கேட்டுக்கொண்டு இருந்தேன். எல்லாம் சிந்தனைகள் தந்தவர்களுக்கும், மற்றது இப்பொழுது ஒரு கவிதையுடன் இணைந்தவர்கள், புது சிந்தனைகள் தந்தவர்கள் மற்றும் நாள் கவி தந்தவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி.
நானும் மணி சிந்தனை ஆரம்பத்தில் ஒன்றும் கேட்கவில்லை. அதன் பின்னர் பொது சிந்தனையில் டேவிட் நான் இணைஞ்ச போதுதான் நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அதுக்கு பிறகு புதுச்சேரிக்கும் இப்பொழுது நேவிசக்காவின் தினக்கவிக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஏன் சிந்த நேரம் போன நோண்டி கொண்டு வந்த நீங்கள்? போனை நோண்டி கொண்டு வந்த நீங்களோ சிந்தனை நேரத்துக்குள்ள?
இந்த விளங்க இல்லை
சிந்தனை நேரம் ஃபோனை நோண்டினதோ?
இல்லை இல்லை, நான் வாணி கொஞ்சம் வேலையால வந்து மேல் கழுவி கழுவி போட்டு இங்க வேற உங்களோட கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கு பிறகுதான் வந்தேன்.
ஆ ஆ
துண்டா கையே நான் வாணி துண்டா இங்க வந்து இங்க பாருங்க எல்லாம்
ஆ இல்லை, ஒன்றும் செய்யலையா நீங்கள்? ஸ்ப்ரே அதில் அடிச்சதும்?
இப்ப விடியம் இப்ப கிரீம் என்ன போட்டு பண்டை சுத்தி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் பரவாயில்லாம கிடக்குது, பாப்போம்.
ம் ம்
பேண்டேஜ் போட போட கொஞ்சம் லேசா இருக்குது. அது இன்றைக்கு கிளைமேட் மாற இப்ப செய்தி எடுக்கணும்.
ஓகே, அதில் போடும் கூட நோண்டா. ம் ம்
அதான் இந்த மவுச பிடிக்கவே கையு அது சொன்னா நீ நோண்ட இல்லாம உங்களை இழுக்கவும் இல்லாம கிடக்கு. நியூஸ் சேவ் பண்ணவில்லை வேணும், அது எடுக்க இல்லாம கிடக்கு. அதான் பாக்குது.
கொஞ்சம் ஆறுதலாக செய்யுங்க. நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி. ஆ ஓ
வணக்கம் வாணி. நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த நியூஸக்காட கவிதை மிகவும் சிறப்பாக இருந்தது. அந்த வித்தியாசமான ஒரு கவி, அந்த கரு ஆழமாக இருந்தது உண்மையில. அரிசி அரிசி இந்த நெல் உடைஞ்ச அரிசி ஆகுவது தெரியும், சந்தனம் தெரியும். ஆனாலும் அந்த கவிதைக்கு அழகு சேர்க்கப்பட்டிருந்தது. சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நானும் நீங்க காது தந்ததை நான் ஒரு சின்ன ஒரு கவிதையாக வடித்திருக்கின்றேன். ஒரு ரெண்டு வரியோட ரெண்டு
என்னதா?
காதுன்னு தந்தீங்க தானே,
ஓ கதியா உங்களோட நேரம் தான் போகும். அப்புறம் ஷேர் வந்து நிற்கும் தண்டை டைமுக்கு. ஓகே.
அதை ரெண்டு வரிகள்ல தந்து கொள்வேன்.
ஓ
காதோடு காது வைத்து கதை சொன்னேன் சேர்த்து வைத்து, காதோடு காது வைத்து கதை சொன்னேன் சேர்த்து வைத்து, காதோடு உன் காதணி கலகலவென்று கதை பேச, காதல் கண் கட்டுக்கதை பேசி வைத்தேன் சேர்த்து வைத்து, கட்டுக்கதை பேசி வைத்தேன் சேர்த்து வைத்து என்று கொண்டு நிகழ்ச்சிக்குள்ள போவோம்.
சிறப்பு சிறப்பு. நன்றி, வணக்கம். 20 நிமிடம் ஆகிவிட்டது.